வணக்கம் sivaji channel நேயர்களே. 1978வது வருஷம் முக்தா சீனிவாசன் படம் முழுவதும் அந்தமானில் நடக்கிறதால அந்தமானில் தான் இந்த படத்தை எடுத்து ஆகணும்னு யூனிட் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு முக்தா சீனிவாசன் அந்தமான் தீவுக்கு போனார். நடிகர் திலகம் சிவாஜி மனைவி கமலாமாவை கூட கூட்டிட்டு போனார். அவங்க பிரயாணம் செஞ்ச கப்பலோட பேரு ஹர்ஷவர்த்தனா. ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டல் கடல்ல நீந்தி போற மாதிரி அந்த கப்பலோட அமைப்பு இருந்துச்சு. அந்த படத்தோட வசனகர்த்தா பேராசிரியர் AS பிரகாசம். கப்பல் போயிட்டு இருக்கு. சிவாஜி மேல் தளத்துல இருந்து கடலை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறார். கூடவே AS பிரகாசமும் இருக்கிறார். அப்ப சிவாஜி சொன்னார், அந்தமானுக்கு தியாகிகள் கைதிகளா போனாங்க, இந்த திரைப்பட குழு காதலிக்க போகுது. அந்தமான் காதலி படத்துக்கு ஷூட்டிங்காக சிவாஜி அந்தமான் வர்றார் அப்படிங்கிற செய்தி அந்தமான் தமிழர்கள் கிட்ட பரவி இருந்துச்சு. அந்தமான் துறைமுகமான போர்ட் பிளேயர் போய் சேர்ந்தது கப்பல். அந்தமான் தீவுகளில் இருந்த ஏராளமான தமிழ் மக்கள் திரண்டு வந்து சிவாஜிக்கு பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. வாழ்க சிவாஜின்னு பெரிய கரகோஷம். சிவாஜி அவங்களோட அன்பை பார்த்து ரொம்ப நெகிழ்ந்து போனார். அந்தமான் தமிழ்ச் சங்கம் சிவாஜிக்கு பெரிய வரவேற்பு கொடுத்து ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அந்தமான் ரொம்ப வளமான பூமி. ஆனால் அந்த வளங்களை வளர்க்காம அங்கே வாழற மக்களை திறந்த வெளி கைதிகளாக வாழவிட்ட மத்திய அரசோட மாற்றாந்தாய் போக்க கண்டிச்சு கோரிக்கையற்று கிடக்குதனே இங்கு வேரில் பழுத்தவளா அப்படிங்கிற பாரதிதாசன் பாட்டை கம்பீரமா முழங்கி சிம்ம குரலை சிவாஜி பேசுனது அந்தமான் தீவு முழுக்க எதிரொலிச்சது. முதல் முறையா கேமரா கண்படாத அந்தமான் தீவுல அந்தமான் காதலி படப்பிடிப்பு நடக்குது. புகழ்பெற்ற அந்தமான் சிறையில ஒரு காட்சி. வசனகர்த்தா பிரகாச வசனத்தை வாசிக்கிறார். பிறந்த கதை சிறிய கதை, பொழைச்ச கதை பெரிய கதை, இதில் மறந்த கதை 100 கதை, மறைச்ச கதை கோடி கதை. சிவாஜி இந்த வசனத்தை ரசிச்சு கேட்கிறார். ஆனா இந்த வசனத்தை மாத்தணும் அப்படின்னு படத்தோட டைரக்டர் முக்தா சீனிவாசன் சொல்றார். இந்த வசனம் யாருக்கும் புரியாது அப்படிங்கிறது முக்தா சீனிவாசனோட வாதம். பிரகாசத்துக்கு ஆதரவா சிவாஜி பேசினார். சினிமாக்காரனுக்கு புதுசு பிடிக்காது, ஆனா மக்கள் இதை ஏத்துக்குவாங்கன்னு சொல்லி அந்த வசனத்தை அப்படியே பேசினார். சினிமாவில் சில நாயகர்கள் எழுத்தாளர்களை தங்களோட இஷ்டம் போல எழுத சொல்லுவாங்க, எழுத்தாளர்களோட தோளில் ஏறிக்கொண்டு எழுத சொல்லுவாங்க. ஆனா நடிகர் திலகமோ எழுத்தாளர்களை தன்னோட தோள் மேலே ஏற்றி எழுத சொல்லுவார்னு பேராசிரியர் AS பிரகாசம் இப்படி சிவாஜி பற்றி சொல்லியிருக்கிறார்.
அங்கன்னு ஓடி வந்து வரவேற்க வேண்டிய மனைவி 25 வருஷத்துக்கு அப்புறம் ஏய்யா இங்க வந்தே உயிரை விடவான்னு கேட்கிறா.
மனோகரா படத்துக்கு கலைஞர் கருணாநிதி எழுதின அனல் தெரிக்கிற வசனத்தை பிரபல இயக்குனர் LV Prasad முதல்ல ரசிக்கல. LV Prasad Telugu மொழியை சேர்ந்தவர்.
அந்த வசனங்களை சிவாஜி பேசி காட்டுன பின்னால தான் எல்வி பிரசாத்துக்கு திருப்தி ஆச்சு. அந்தமான் காதலி நல்ல ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. அந்தமான் காதலி பட வெற்றி விழாவில் சிவாஜி இப்படி பேசினார். எனக்கு முன்னால பேசின பேராசிரியர் AS. பிரகாசம் சிவாஜி தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு சொன்னார். இல்லை, நான் பொன்னைத்தான் தொடுவேன். இந்த பேராசிரியர் என்கிட்ட சினிமா சந்தர்ப்பம் கேட்டு வந்தப்ப சினிமா உங்களுக்கு வராது அப்படின்னு முதல்ல சொல்லி அனுப்பிட்டேன். இன்னைக்கு பிரகாசம் படம் அப்படின்னா பிரியத்தோட ஏத்துக்கிறேன். இப்படி சிவாஜி அந்த விழாவில் பேசினார். இதே யூனிட் அடுத்ததா இமயம் படத்துக்காக நேபாளம் போனாங்க. கங்கை யமுனை இங்குதான் சங்கமம் இந்த பாட்டை இந்த வரிகளுக்கு பொருத்தமா எந்த இடத்துல ஷூட்டிங் பண்ணலாம்னு முக்தா சீனிவாசனுக்கு ஒரு குழப்பம் வந்துடுச்சு. நேபாளத்துல கங்கையும் யமுனையும் சந்திக்கிற இடம் எங்கே அப்படின்னு தேடி தேடி அலையறாரு. பாட்டு எழுதின கண்ணதாசன் கிட்ட போன் போட்டு விசாரிச்சாங்க. எனக்கு என்ன தெரியும்னு கண்ணதாசன் சொல்லிட்டாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பிரகாசம் அந்த இடம் வேற எங்கேயும் இல்லை, இங்கதான் இருக்குன்னு ஸ்ரீவித்யாவோட டான்ஸ் ரிஹர்சல் பார்த்துட்டு இருந்த சிவாஜியை கையை காட்டுறார். சிவாஜி ஒரு கங்கை, அவரோட காதலி யமுனை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தழுவிக்கொள்ற இடம்தான் கங்கை யமுனை சங்கமம் அப்படின்னு பிரகாசம் ஒரு போடு போட்டார். இதை கேட்ட நடிகர் திலகம் சபாஷ்னு பிரகாசத்தை பாராட்டினார். இந்த பாட்டுக்கு டான்ஸ் காட்சி அமைச்சர் நடன இயக்குனர் சோப்ரா. டூயட் பாட்டுக்கு ரெண்டு பேருக்குமே டான்ஸ் சொல்லி கொடுக்கறது வழக்கம். ஆனா நீங்க கதாநாயகிக்கு மட்டும் டான்ஸ் சொல்லி கொடுக்குறீங்களே, சிவாஜிக்கு இல்லையா அப்படின்னு பிரகாசம் சோப்ராவை கேட்டார். பாட்டு ஆரம்பிக்கட்டும் பாருங்க, கதாநாயகியை விட சிவாஜி அழகா ஆடுவார் அப்படின்னு சொன்னார். அப்படியே சிவாஜி அலுங்காம குலுங்காம நடையையே நளினமாக்கி நடனமா நடிச்சு அசத்திட்டார். படத்துல சிவாஜி ஆடின டான்ஸ் எல்லாம் அவரோட சொந்தம். அது ஒரு தனி வகை, அது ஒரு தனி கலை. இமயம் படமும் நல்ல வெற்றி அடைஞ்சது. இதுக்கு பின்னால பேராசிரியர் பிரகாசம் சிவாஜி வச்சு ஒரு படம் டைரக்ஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். சிவாஜி அது வரைக்கும் நடிக்காத ஒரு ரோல் தான் சினிமா டைரக்டர் வேஷம். இந்த படத்துல ஒரு காட்சியில கதாநாயகி நளினிக்கு சிவாஜி ஒரு சின்ன வசனத்தை சொல்லி அதுல நடிக்கிறது எப்படின்னு நடிப்பு சொல்லி கொடுக்கிற காட்சி ஒன்று இருக்கும். பின்னணி இசையமைக்க இந்த காட்சியை பார்த்த இளையராஜா சிவாஜி ஒரே வசனத்தை 9 விதமா மாத்தி மாத்தி பேசி காட்டின விதத்தையும் அவரோட முகபாவத்தையும் நடிப்பையும் பார்த்து பிரமிச்சு போனார். இயக்குனர் பிரகாஷ்கிட்ட அவரோட முகபாவமே முழு உணர்வுகளையும் கொண்டு வந்துடுது, அதனால இந்த காட்சிக்கு பின்னணி இசை வேண்டாம் அப்படின்னு திருப்தியானார் இளையராஜா.
அப்ப மனைவி என்ன சொல்வா? போது விடுங்க, இதெல்லாம் போய் நீங்க.
சாதனை படத்துல இந்திரா காந்தியோட கடைசி நிமிடங்களை சிவாஜி டைரக்ஷன் செய்யற மாதிரி காட்சி வரும்.
இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட சில நாட்கள்ல எடுக்கப்பட்ட காட்சி இது. இந்திரா காந்தியா நளினி வேஷமிட்டு வந்தப்ப அதை பார்த்து சிவாஜி அழுதே விட்டார். சாதனை படத்தின் முதல் நாள் படப்பிடிப்பு நடந்தபோதுதான் வாகினி ஸ்டுடியோவில் நடிச்சுக்கிட்டு இருந்த சிவாஜி கிட்ட இந்திரா காந்தி போனில் கூப்பிட்டு பேசியிருந்தார். அந்த படம் முடியறதுக்குள்ளேயே இந்திரா காந்தி இறந்ததை சிவாஜியால தாங்க முடியல. இந்த காட்சியை சென்சார் போர்டு அனுமதிக்கல. அந்த காட்சியை கட் பண்ண சொல்லிட்டாங்க. இந்த கேஸ் இப்பதான் நடந்துட்டு இருக்கு, அதனால இந்த காட்சிக்கு அனுமதி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பராசக்தி படத்தில் அது பேசாது தெய்வம் கல் என்று சிவாஜி பேசின வசனம் கட் செய்யப்பட்டது. இதுல கல்னு சொல்ற வார்த்தை குரல் சத்தம் தான் கட்டானது. கல் என்ற வசனம் மக்களுக்கு நல்லா புரிஞ்சுது. சிவாஜி தன்னோட முக பாவனை உச்சரிப்பால அதை மக்களுக்கு புரிய வச்சார். அதுதான் சிவாஜியோட நடிப்பு. சாதனை படத்துலையும் இந்திரா காந்தி சுடப்படுற காட்சியில இயக்குனராக நடித்த சிவாஜியோட முகபாவனை நடிப்பை வச்சு அந்த உருக்கமான காட்சியை ரசிகர்களால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது. சிவாஜி வச்சு பிரகாசம் சில படங்களை எடுக்க கதை ரெடி பண்ணி வச்சிருந்தார். அதுல ஒரு கதை தான் 7 ஜென்மங்கள். ஒரே ஜோடி 7 காலங்கள், 7 நாடுகள்ல, 7 நாகரிகங்கள்ல, 7 பாத்திரங்கள்ல பிறந்து தொடர்ந்து காதலிக்கும் 7 காதல் கதையை களமா வச்சு கதை பண்ணி வச்சிருந்தார். சிவாஜிக்கு ஜோடியா ஜெயலலிதாவை ஒப்பந்தம் செஞ்சு ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷன்ல MS Viswanathan இசையில ஒரு பாட்டு கூட கம்போஸ் நடந்து பூஜையும் போடப்பட்டு படமும் தொடங்குச்சு. ஆனா தயாரிப்பாளரால் அந்த படம் தொடர முடியாமல் நின்று போச்சு. சிவாஜிக்கு கதை சொல்ல பிரகாசம் வர்றப்ப எல்லாம் 7 ஜென்மங்கள் கதை என்னாச்சு அப்படின்னு சிவாஜி கேட்பாராம். இதே போல AS பிரகாசம் சொல்லி சிவாஜி நடிக்க விரும்பின கதை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட விடுதலை போர் அப்படிங்கிற வீரகாவியம். இந்திய தேசிய ராணுவத்தை திரட்டி வெள்ளையர்களை எதிர்த்து ஜெய்ஹிந்த் டெல்லி சலோ அப்படின்னு முழங்கி இம்பால் வரைக்கும் படையை கொண்டு வந்த நேதாஜியோட விடுதலை போர் பின்னணியில ஒரு காதல் கதை. சுபாஷ் சந்திரபோஸோட வரலாறை சொல்ற படம். இதற்கு செலவு செய்ய வேண்டிய தயாரிப்பாளர் கிடைக்கிறப்ப பண்ணலாம் அப்படின்னு சிவாஜி சொல்லிட்டார். இந்த படங்கள் எல்லாம் தயாரிக்கப்பட்டு வெளிவந்திருந்தா ரசிகர்கள் விரும்பி பார்க்க நல்ல படங்கள் கிடைச்சிருக்கும்.